பெரியோர்களே, அருமை நண்பர்களே, இன்றைய நிகழ்வில் கவிஞர் சிற்பி பாமாவின் அறிவியல் களம் 15வது தொகுப்பு. இந்நாளிலே பல்வேறு செய்திகளை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். என்றால் இன்றைய நிலையில் மக்களுடைய வாழ்வு முறை, அந்த மக்களை வழிநடத்துகின்ற ஆட்சி முறை எந்த அளவுக்கு மக்களுக்கு சென்றடைகிறது என்பதை விளக்குவதிலே இன்றைய நிகழ்ச்சியாக வைத்திருக்கின்றேன். பொதுவாக ஒரு மக்களை வழிநடத்துவது என்றால் அந்த மக்களை சரியான நிலையிலே, அவர்களை சரியான ஒரு சிந்தனையில் உழைத்தால்தான் உயர முடியும் என்கிற சிந்தனை அவர்கள் மத்தியிலே எழுந்தால்தான் ஒட்டுமொத்தமான முன்னேற்றம் ஏற்பட முடியும். அந்த நிலையிலே நாம் இன்றைக்கு பார்ப்போமேயானால் மக்களுடைய அந்த உணர்வுகளும் அந்த சிந்தனைகளும் சரியில்லாத ஒரு நிலையிலே அவர்களை வழிநடத்துகிற அரசு முறையும் சரியில்லாத நிலை என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு முறை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ரஷ்ய நாடு சென்றிருந்தார். அவருடைய அழைப்பின் பேரில் அங்குள்ள மக்களும் அங்குள்ள அந்த தொழிற்சாலைகளும் அங்குள்ள அந்த அரசாட்சி முறைகளும் அவர் பார்த்து பிரமிப்படைந்து விட்டார். எவ்வளவு பெரிய ஒரு நாட்டினுடைய அரசாட்சி, அந்த மக்களுடைய வாழ்க்கை முறை, அதனுடைய அருமையை பார்த்து அங்கே நடக்கின்ற அந்த தொழில் முறைகள், அந்த கலாச்சார முறைகள், ஒருவரோடு ஒருவர் பழகுகிற முறைகள் அனைத்துமே அவரை ரொம்பவும் கவர்ந்து விட்டது. எதற்காக சொல்கிறேன் என்றால், ஒரு நாடு நல்ல நிலையிலே வர வேண்டும் என்றால் அந்த நாட்டினுடைய மக்களை வழி நடத்துகின்ற அந்த தலைவன் ஒரு சீரான பாதையில், ஒரு சிறந்த அறிவுத்திறனுடன், சிறந்த நிர்வாகத்துடன் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கே உங்களுக்கு பதிவு செய்கிறேன். ஐயா காமராஜர் அவர்கள் அங்கே பார்த்து வந்ததற்கு அப்புறம் இது போன்ற நம்ம நாட்டையும் கொண்டு வர வேண்டும் என்பதை உள்ளன்பிலே உள்ளம் நிறைந்த அந்த எண்ணத்தை மனதார மேடைகளிலே பேசினார். ஆனால் அவரை ஆட்சி செய்ய விடவில்லை. அவர் இருந்திருந்தால் நிச்சயமாக அப்படி ஒரு நிலையை இந்தியாவுக்கு கொண்டு வந்திருப்பார்.
அது போலவே நிறைய தலைவர்கள் வெளிநாட்டிலே போய் சுற்றி பார்த்து விட்டு அந்த நாட்டினுடைய மக்களுடைய வாழ்க்கை முறை, அந்த மக்களை வழி நடத்துகிற அந்த அரசு முறை, இவைகளெல்லாம் பார்த்து இங்கே வந்து அதனுடைய பெருமைகளை உளமாற பேசுகிற போது உள்ளபடியே அவர்களுடைய மனநிலையை நாம் ஆராய வேண்டும். ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அவர்கள், பெர்னாண்டஸ் சைனாவுக்கு போய் சைனாவுடைய மக்களுடைய அந்த வாழ்க்கை முறையை பார்த்துவிட்டு இங்கே வந்து புலம்பினார். எவ்வளவு அருமையான அந்த நடப்பு முறைகள், வாழ்க்கை முறை, உழைக்கிறார்கள். உழைப்பு போக பாக்கி உள்ள நேரத்திலே அந்த விளையாட்டு மற்றும் அவருடைய அந்த அந்த வாழ்க்கையை நடத்துகிற அந்த அருமையான அந்த நடப்புகள், இவைகளெல்லாம் பார்த்து வந்து அந்த மாதிரியான ஒரு நிலையை இந்தியா அடைய வேண்டும் என்று அவர்கள் மனப்பூர்வமாக வேண்டினார்கள். எப்படி முடியும்? அவர்கள் உழைப்பையும் சுய அறிவையும் முழுமையாக நம்புபவர்களாக அவர்களை அந்த அரசு, அந்த அரசுக்கு முன்னால் இருந்த அந்த கலாச்சார முறை, இவைகளெல்லாம் அவர்களை நடத்தி வழிநடத்தி கொண்டு வந்ததனால் அந்த மக்கள் நன்றாக இருக்கிறார்கள். இந்த மக்களுடைய வாழ்க்கை முறையும் நன்றாக இருக்கிறது. இங்குள்ள மக்களுடைய நிலையை ஆரம்ப நிலையில் இருந்தே பார்ப்போமேயானால் இவர்கள் ஒரு விதமான மாயை, ஒரு விதமான நம்பிக்கை இதன்பால் அழிந்து அதன்பால் அந்த நம்பிக்கையே இன்னும் இன்றைக்கும் அதையே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆட்சியும் ஒரு ஆட்சிக்கு உட்பட்ட மக்களும் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதை அந்த ஆட்சியை நடத்துகிறவர்கள் தீர்மானிக்க வேண்டும். அவர்களே வழி தவறி செல்லுகின்ற ஒரு நிலை இருந்தால் மக்கள் எப்படி இருப்பார்கள்? எதற்கெடுத்தாலும் பொய், உள்ளதை உள்ளபடி பேசுவதென்பதே இங்கே இல்லை என்ற ஒரு நிலை இங்கு இருந்தால் எப்படி அந்த மக்களை நன்றாக வைத்திருக்க முடியும்? அவர்கள் உள்ளபடியே இந்த மக்களுடைய மனோநிலையை நன்றாக அறிந்து அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல திறமையான ஒரு நல்ல முற்போக்கான சிந்தனையாளர் ஒருவர் அமைவாரேயானால் அந்த அமைப்புக்கு பின்தான் இந்த நாடு ஒரு நல்ல நிலையில் மக்களுடைய கலாச்சார முறை, பண்பாடு முறை, வாழ்க்கை முறை, மனிதரோடு மனிதர் எப்படி பழக வேண்டும். ஒருத்தர் நல்லா இருக்கிறதே இன்னொருத்தருக்கு பிடிக்காதுங்களா? இங்கே இருக்கிற நிலை எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான் ஒட்டுமொத்தமான எண்ணங்கள், ஒட்டுமொத்தமான வேண்டுகோள், ஒட்டுமொத்தமான தீர்மானம். ஆனால் இங்குள்ள மக்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு அவர்களை ஆளாக்கவில்லை. தன்னை மண் தான் உண்டு தன் செயல் உண்டு என்று இருந்தாலே போதும். இவனுடைய நிலையிலே அடுத்தவன் எப்படி என்ன செய்கிறான், அவன் எப்படி காரில் போகிறான், அவன் எப்படி வீடு கட்டினான், இந்த சிந்தனையிலேயே பாதி பேர் அந்த தன்னுடைய உழைப்பை மறந்து விடுகிறான். தான் எப்படி வர வேண்டும் என்ற சிந்தனையை விட்டு இவன் பாதை தவறி செல்கிறான். ஒரு சரியான பாதை இல்லாததனால் அந்த பாதையில் நடக்கின்ற, அந்த பாதையில் ஓடுகின்ற வண்டியும் அந்த வண்டியை இழுத்து செல்கின்ற மாடும் நொண்டி நடக்க முடியாது. வண்டி அதிகமான பாரம், அந்த வண்டி செல்கின்ற பாதை பள்ளமும் மேடும் உள்ள பாதை. இப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் இன்றைய இந்திய அரசாங்கம் தன் மக்களை வழிநடத்தி செல்கின்றது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாச்சு இந்த ஆட்சி பொறுப்பை ஏற்று. 10 ஆண்டுகளை என்று எதை சாதித்திருக்கிறார்? எடுத்ததெல்லாம் பொய், சொன்னதே இல்லை என்று சொல்லுவார். சொன்ன வார்த்தையே இல்லை என்றே மறுத்து பேசுவது என்பது ஒரு தலைவன் அழகல்ல. ஒரு சரியான தலைவன் என்பவன் அந்த மக்களுடைய நிலையை பார்த்து மக்களை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதிலே ஒரு திண்ணமான எண்ணம் இருக்கக்கூடியவன் தான் ஒரு தலைவனாக முடியும். நேரத்துக்கு நேரம் ஒரு பேச்சு, நேரத்துக்கு நேரம் பொய், இவைகளெல்லாம் மக்களை ஆளுவதற்கு தகுதியா? தயவுசெய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இன்றைக்கு மக்களை ஒரு வழிநடத்தி செல்கின்ற அந்த தலைவனுடைய எண்ணங்கள், தலைவனுடைய சிந்தனை, அதனுடைய மனப்போக்கு, ஒரு திடமான ஒரு நம்பிக்கையுள்ள தலைவன் நமக்கு கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் நாம் அது மாதிரியான இனிமேல் வரக்கூடிய அந்த ஆட்சிகளும் அந்த ஆட்சி நடத்துகின்ற ஆட்சி என்பது ஒரு தனி மனிதனுடைய சிந்தனையிலிருந்து வரக்கூடியதுதான். ஒரு நல்ல சிந்தனை. இலவசம் இலவசம்னே கொடுக்குங்களே, எப்படி இலவசத்தினால மக்கள் மேன்மை அடைய முடியும்? உழைச்சி உழைச்சி வர்ற காசுல அவன் வளரணும், அந்த எண்ணத்தை ஊட்டணும், அந்த நம்பிக்கையை அவங்கள்ட்ட கொடுக்கணும். எதுக்கு எடுத்தாலும் இலவசம், அதுக்கு இலவசம், இதுக்கு இலவசம். இப்போ அவனை என்ன செய்யறது? அவன் உழைக்க வேண்டாமா?
ஜார்ஜ் பெர்னாண்டஸ் சைனாவை போய் பார்த்துட்டு வரல, அங்குள்ள மக்களுடைய உழைப்பை பாராட்டினார். அந்த உழைப்பால் அந்த நாடு எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது என்பதை பெருமையாக பேசினார். உழைப்பதற்கு அந்த மக்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். எதை எடுத்தாலும் இலவசம் இலவசம் தான். இப்போ இவர் வந்த புதுசாக வரக்கூடியவர் பூரா ராகுல் காந்தி ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் எதுக்கு? ஆண்டுக்கு ஒரு நல்ல மாதிரியான ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்குங்கள். எத்தனையோ நிலங்கள் தரிசாக கிடக்கக்கூடிய நிலங்கள், ஏகப்பட்ட நிலம் இந்தியாவில் இருக்கின்றன. மழை காலங்கள் வந்தால் அந்த மழை தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சரியான திட்டம் இங்கு இல்லை. அந்த தண்ணீர் சேமித்து வைக்கப்பட்டிருந்தால் அதை கொண்டு விவசாயம், தொழிற்சாலைகளை உருவாக்கலாம். எவ்வளவு தொழில்கள் நடக்கின்றன வெளிநாடுகளிலே. அதையெல்லாம் இந்தியாவிலே அது மாதிரி செய்வதற்கான ஒரு திட்டங்களை தீட்டுங்கள். எல்லாம் இலவசம் இலவசம்னு கொடுத்தா அவனை உழைக்காம சும்மா வச்சிருந்து நாட்டை என்ன செய்ய போறீங்க? அதுவே ஒரு தவறான வாக்குறுதி. இலவசம்ங்கிறது ஒரு தவறான வாக்குறுதி. அதை சொல்லுவதற்கு முதலில் வெட்கப்பட வேண்டும். மக்களை உழைப்பாளிகளாகவும் சிந்தனையாளர்களாகவும் தான் உழைப்பதை தானே தனக்கே உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு மனநிலை வர வேண்டும். கல்லுக்கும் மண்ணுக்கும் கட்டி அழுதுகிட்டு இருக்கான காலங்காலமாக நமக்கு பின்னால் ஏதோ ஒரு வாழ்க்கை செத்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி நம்பிக்கைகளை போக்க வேண்டும். தன் உழைப்பு, தன்னுடைய அறிவு, தன்னுடைய செயல் அத்தனையும் தனக்கே பயன்பட வேண்டும். அதனால் நாடு முன்னேறும். ஒட்டுமொத்தமாக மக்களுடைய அந்த மக்களின் மனோநிலை மாறட்டும், நாடு தானாக முன்னேறும். அவங்கள முட்டாளாக வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி முன்னேற்ற முடியும்? தயவுசெய்து சிந்தித்து பாருங்கள். நமக்கு முன்னால் கடந்த காலங்களில் இருந்த தலைவர்களெல்லாம் வெளிநாட்டுகளிலே வெளிநாட்டினுடைய கலாச்சாரங்கள், அங்குள்ள தொழில் வளம் இவைகளெல்லாம் பார்த்து விட்டு அவர்கள் வாழ்க்கையை இங்கே வந்து சொல்லுகிற போது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நமது இந்தியாவும் பெற வேண்டும் என்று ஆதங்கப்பட்டார்களே, அந்த ஆதங்கத்தினுடைய அடிப்படை என்ன? அந்த நாட்டினுடைய மக்களுடைய வளர்ச்சி, அவருடைய சிந்தனை திறன். உழைக்காம சும்மா வச்சுக்கிட்டு அவனுக்கு சும்மா ஓசியில் கொடுத்து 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 அவனை விளங்காம ஆக்கிட்டாங்க. அது மாதிரியான ஒரு போக்கே முதல்ல ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய கோளாறு, மிகப்பெரிய தடை. அப்படிப்பட்ட எண்ணங்களை மாற்றி ஒரு உருப்படியான ஒரு நல்ல மக்கள் உலக நாடுகளைப் போல், உலக மக்களைப் போல் நாகரிகமாகவும் பண்பாடு உடையவர்களாகவும் ஆக்கப்பட வேண்டும் என்பதிலே உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். அப்போதான் இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ அது கிடைக்கும். எடுத்ததெல்லாம் ஆச்சு பொய், கள்ளத்தனம், அப்படி இப்படின்னு பேசி அதனால் என்ன உங்களுக்கு கிடைச்சிருக்கு இது வரைக்கும்? முழுக்க முழுக்க பொய் பேசியே மக்களை நாசமாக்கி வச்சாச்சு. நீ பேசுகிற மாதிரி தான் நீ பேசுகிறத விட மக்கள் அதை விட அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டான். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே மக்களை நாம் இன்னும் வழிநடத்துவோமே ஆனால் இந்த நாடு இதைவிட இன்னும் தளத்திலிருந்து கீழே தான் செல்லுமே தவிர மேலே உயர்வதற்கு வாய்ப்பே இருக்காது என்பதை கூறி, மேலும் இந்த நாடு வளர்ச்சி பெற, மக்கள் முன்னேற, மக்கள் சிந்தனையின்பால் வளர, அவர்களுக்கு தகுந்த அந்த முதல் மூளையை சலவை செய்யுங்கள். மூளையில் விலங்கு போட்டான் சிந்திக்க விடாம, அந்த விலங்கை முதல்ல ஒடிக்கணும். எதை எடுத்தாலும் சொன்னதை அப்படியே நம்புறது நம்ம மக்களுடைய நிலை. நம்பக்கூடாது, சிந்திச்சு பார்க்கணும். சிந்திச்சு பார்த்து இது சரியா இது தப்பாங்கிறத அந்த ஆய்வுக்கு என்றைக்கு அவங்க போனானோ அன்றைக்குத்தான் ஒட்டுமொத்தமான இந்தியாவும் முன்னேறும் என்பதை கூறி, மக்களின் வாழ்வு முறை எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்ததின் அடையாளமாக இந்த நூல் எழுதியிருக்கிறேன். இதில் ஒவ்வொரு நாளும் மக்கள் தனது நடத்தையில், தனது வளர்ச்சியில், தனது மேம்பாட்டில் எந்த அளவுக்கு அவர்கள் தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும், தனது சுய சிந்தனையில் அவர்களுக்கு எது தேவை என்பதை வலியுறுத்தி அதை 4 வரி, 6 வரி, 8 வரி போன்ற வரிகளிலே கவிதைகளாக தொகுத்து கிட்டத்தட்ட 1378 கவிதைகள் இந்த நூலிலே தொகுத்து எழுதி அதை இன்றைக்கு இந்த நூல் நிறைய விற்று கொண்டிருக்கிறது. தினசரி நான் போடுகிற அந்த தினசரி வலைத்தளத்திலே காலையில் ஒரு கவிதை எழுதுவேன். அந்த கவிதையிலே இந்த நூல்களில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை உள்ளடக்கி கவிதைகளாக எழுதும்போது இந்த நூல்களை கேட்டு எனக்கு தினசரி ஃபோன் செய்கிறார்கள். அந்த புத்தகத்தை அனுப்ப சொல்லி பணம் அனுப்புகிறார்கள். தினசரி அனுப்பி கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த நூல் நிறைய விற்று கொண்டிருக்கிறது. எதற்கென்றால் அந்த அளவுக்கு இதிலே அந்த மக்களுடைய வாழ்வு முறை பற்றிய நிறைய செய்திகளை இதிலே தொகுத்திருக்கிறேன். மேலும் இந்த நூலை பாருங்கள். தேவைப்படுவோர் என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்கள். நான் உங்களை சந்திக்கிறேன். மேலும் இந்த நூலை அனுப்பி வைக்கிறேன். இதை தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அனைவரும் கேட்ட இந்த செய்தியை மற்றவர்களிடம் பகிருங்கள். சொல்லுவதிலே தவறு ஏதும் இருக்காது. உள்ள குமுறல், தினேசரி சிந்திக்கிற சிந்தனையின்பால் வரக்கூடிய கருத்தை தான் இப்போது உங்கள் மத்தியிலே பேசியிருக்கிறேன். சிந்தித்து பாருங்கள். உடன்பாடாக இருக்குமானால் ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இந்த கருத்தை மற்றவர்களிடம் பகிருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கவிஞர் சிற்பி பாமா, திருநெல்வேலி 58.